எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆக சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம்வென்ற புன்மையில் காட்சி யவர். ஆஹா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஐந்து புலன்களை அடக்கி ஒருவர் இருக்கிறார். அவர் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்? ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஏழ்மையிலும் கூட அவர் பிறருடைய பொருளை அபகரிப்பது இல்லை. ஆகா, இவரே சிறந்தவர் அப்படின்னு திருவள்ளுவர் ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடம் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பேற்பட்ட கொடுமையான சூழ்நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் பிறர் பொருள்களை அபகரித்து விடாதீர்கள், அதனால் வரக்கூடியது மிக பெரும் பாவம் அப்படின்னு நாம சொல்லி பழகணுங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.